Hi students, eleventh physics பாடம் ரெண்டில் மிக முக்கியமான ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் லெவல்த்து ஃபிசிக்ஸ் லெசன் டூக்கு உண்டான எல்லா கொஸ்டினுமே அப்லோட் பண்ணிட்டோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் புக் பேக்கில் ஐந்தாவது கொஸ்டின், கிடைத்தளத்துடன் தீட்டா கோணம் சாய்வாக எறியப்பட்ட எரிபொருள் ஒன்றின் கிடைத்தள நெடுக்கம் மற்றும் பெரும உயரம் ஆகியவற்றிற்கான சமன்பாடை பெறுக. சரிங்களா? இந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட் நமக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நமக்கு மூன்று இயக்க சமன்பாடு இருக்கு. இந்த மூன்று இயக்க சமன்பாடையும் ஃபர்ஸ்ட் நீங்க மனப்பாடம் பண்ணணும். அந்த இயக்க சமன்பாடு என்ன அப்படின்னா V equal to U plus A T, S equal to U T plus one by two A T square, V square equal to U square plus two A S. இதை நீங்க மனப்பாடம் பண்ணியாச்சு அப்படின்னாலேவும் இந்த கொஸ்டின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் இந்த படத்தை நல்லா பாருங்க. ஒரு பொருளை நம்ம ஒரு குறிப்பிட்ட கோணத்துல, அந்த கோணத்தை என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா தீட்டா கோணத்துல அந்த பொருளை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா எறிகிறோம். சரிங்களா? அந்த பொருள் எப்படி இயங்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிடைமட்டமா இயங்கக்கூடிய ஒரு பொருள். சரிங்களா? அப்ப இந்த இடத்துல ரெண்டு கோணமா பிரியுதா? சரிங்களா? இதை நம்ம இந்த பக்கம் உள்ளது கிடைமட்டமா உள்ளதை நம்ம you cos தீட்டானும், செங்குத்தா உள்ளதை you sine theta அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்போ எந்த இடத்துல இந்த இடத்துல நமக்கு மேக்சிமம் ஹைட் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யூஒய் ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல நமக்கு மேக்சிமம் ஹைட் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கிடைக்கும். இந்த படம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த படத்தை ஃபர்ஸ்ட் தெளிவா வரைஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, U vector equal to U X I cap plus U Y J cap. அதாவது அந்த பொருள் எக்ஸ் ஆக்சிஸ்ல இருக்குது, அதனால என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா ஐ கேப். அந்த பொருள் ஒய் ஆக்சிஸ்ல இருக்கும்போது என்ன போடுவோம் அப்படின்னா நம்ம ஜே கேப் அப்படின்னு போடுவோம். ஆல்ரெடி சொல்லியாச்சு, கிடைத்தள கூறு அப்படின்னால என்னது அப்படின்னா you cos theta. இந்த படத்திலேயே வச்சிருந்தோமா, கிடைத்தள கூறும்னா you cos theta, செங்குத்து கூறு அப்படின்னா you sine theta. இதைத்தான் நம்ம இங்க வார்த்தைகளால நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, டி காலத்திற்கு பிறகு கிடைத்தள திசைவேகம், ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அடுத்து கிடைக்கக்கூடிய கிடைத்தள திசைவேகம் பார்க்க போறோம். இந்த இடத்துல கிடைத்தளத்துல எந்த விதமான முடுக்கம் எதுவுமே நமக்கு என்னது அப்படின்னா இல்லை. ஸோ இந்த கிடைத்தளத்துல முடுக்கம் இல்லாத காரணத்தினால அங்க நம்ம என்ன போடுவோம் அப்படின்னா ஏஎக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு போடுவோம். இந்த பாயிண்டை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கிடைத்தளத்துல என்ன இல்லை, முடுக்கம் இல்லை. ஸோ இந்த இடத்துல ஏஎக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ. சரிங்களா? U X equal to U cos theta. இது எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த படத்துல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்து எழுதியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி உங்களுக்கு என்ன சமன்பாடு சொன்னேன்? இயக்க சமன்பாடு சொன்னோம்னா இந்த இயக்க சமன்பாடு என்னதுன்னு பாருங்க. V equal to U plus A T. முதலாவது இயக்க சமன்பாடை பயன்படுத்துறோம். எந்த அச்சில்? எக்ஸ் அச்சில், அதாவது கிடைத்தளத்துல. ஸோ அதனால இங்க என்ன போடுறோம் அப்படின்னா எக்ஸ், இங்கே எக்ஸ், இங்கே எக்ஸ். சரிங்களா? அதைத்தான் இங்க எழுதியிருக்கோம். இந்த இடத்துல முடுக்கம் அப்படிங்கிற நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஜீரோன்னு வச்சிருக்கோம். யூஎக்ஸ் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா you cos theta. So இந்த விஎக்ஸ் அப்படியே எழுதுவோம். இந்த யூஎக்ஸ் பதிலாக என்ன எழுதுவோம்? காஸ் தீட்டா பிளஸ் இந்த ஏஎக்ஸ் பதிலாக என்ன வச்சிருக்கோம்? முடுக்கம் இடத்துல நம்ம ஜீரோ இன்ட்டு டி. ஜீரோ வச்சு எதை பெருக்கலாம்? ஆன்சர் என்னதான் அப்படின்னா ஜீரோ தான். ஸோ நமக்கு என்ன வரும் அப்படின்னா விஎக்ஸ் ஈக்குவல் டு என்ன வரும்? You cos theta அப்படி நமக்கு வரும். ஸோ அதைத்தான் நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா எழுதியிருக்கேன். என்ன செஞ்சிருக்கேன் திரும்ப ஒரு தடவை சொல்றேன் பாருங்க. இந்த யூஎக்ஸுக்கு பதிலாக என்ன போட்டிருக்கேன்? You cos theta எழுதியிருக்கேன். பிளஸ் இந்த ஏஎக்ஸுக்கு பதிலாக இந்த ஜீரோ பிரதிக்கிட்டு இருக்கேன் இன்ட்டு டி. ஜீரோ வச்சு டி எப்படி இருக்குன்னா ஜீரோ தானே. இப்போ மிச்சம் என்ன இருக்கும்? V X equal to U cos theta. ரொம்ப சிம்பிள் தான். இந்த ரெண்டு மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க. அடுத்தது நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா கிடைத்தளத்துல அது எவ்வளவு தூரம் கடந்திருக்கு, டி நேரத்துல அந்த பொருள் எவ்வளவு தூரம் கடந்திருக்கு, கடந்த தொலைவு அப்படிங்கிறனாலே இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். ஃபார்முலா என்னது? இது ரெண்டாவது இயக்க சமன்பாடு. S equal to U T plus one by two A T ஸ்கொயர்டா. சரிங்களா? ஸோ எந்த அச்சில்? கிடைத்தளம்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஸோ இங்கே ஃபுல்லாக நம்ம என்ன போடுறோம்? எக்ஸு எக்ஸு எக்ஸ். கிடைத்தளம் அப்படிங்கிறனால எக்ஸ் போடுறோம். சரிங்களா? அப்போ டிஸ்பிளேஸ்மெண்ட் எந்த அச்சில்? எக்ஸ் அச்சில் தானே. U X equal to U cos theta already படத்திலேயே பார்த்தோம். கிடைத்தளத்துல முடுக்கம் இல்லை. So A X equal to zero. இந்த வேல்யூவை ஜஸ்ட் இதில் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா அப்ளை மட்டும் தான் பண்ண போறோம். இந்த எஸ் எக்ஸுக்கு பதிலாக என்ன போட போறோம் அப்படின்னா எக்ஸ் அப்படின்னு எழுத போறோம். யூஎக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதுவோம்? யூஎக்ஸ் பதிலாக என்ன எழுதுவோம்? You cos theta எழுதுவோமா? ஸோ இங்க எழுதிக்காங்க you cos theta. இங்க டீயா, இங்க டி பிளஸ் இந்த ஒன் பை டூ அப்படியே இருக்கு. இங்க ஏஎக்ஸ் தானே, அதுக்குள்ள என்ன பண்ண போறோம்? ஜீரோ போட போறோமா? ஸோ இங்க zero into T square. Zero வச்சு எதை பெருக்குனாலும் ஆன்சர் என்னதான்? ஜீரோ தான். ஸோ அந்த ஜீரோவை நம்ம இங்க என்ன செய்யலாம் அப்படின்னா எழுதலை. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இது பெருக்கலா இருக்கிறது ஈக்குவல் டு இந்த பக்கம் வரும்போது எதா மாறும்? வகுத்தலா மாறுமா? ஸோ அதான் என்ன எழுதியிருக்கேன்? பையில் எழுதியிருக்கேன். இப்போ டி ஈக்குவல் டு நம்ம வசதிக்காக டீயை ஃபர்ஸ்ட்டு இதை ரெண்டாவது எழுதியிருக்கேன். இந்த சமன்பாடு ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. டீக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம்.
இப்போ இது வரைக்கும் நம்ம கிடைத்தளத்துக்கு பார்த்தோம். இப்போ எதுக்கு பார்க்க போறோம் அப்படின்னா செங்குத்துக்கு பார்க்க போறோம். சரிங்களா? அப்ப டி நேரத்திற்கு பிறகு செங்குத்து திசை வேகம் ஃபார்முலா என்னது? ஃபர்ஸ்ட் இயக்க சமன்பாடு ஃபார்முலா என்னது? V equal to U plus A T. செங்குத்து தானே, அதனால இந்த இடத்துல என்ன போட போறோம் அப்படின்னா ஒய், இங்க என்னது ஒய், இங்க என்னது ஒய். சரிங்களா? அப்ப நமக்கு தெரியும் செங்குத்து கூறு அப்படின்னால என்ன வச்சிருந்தோம்? You sign தீட்டான்னு வச்சிருந்தோம். இதுல முடுக்கம் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக செயல்படுது. அதனால இங்க என்ன போடுறோம் அப்படின்னா மைனஸ் ஜி அப்படின்னு போடுறோம். அப்படிதானப்பா? பொருள் எங்க போகுது? மேல் நோக்கி போகுதா? அப்ப புவியீர்ப்பு முடுக்கத்துக்கு எதிராக என்ன போகுது அப்படின்னா பொருள் போகுது. அதனால ஏ ஈக்குவல் டு என்ன ஜின்னு வச்சிருக்கோம் நம்ம? மைனஸ் ஜி. சரிங்களா? உயர்ச்சியில போறதுனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஏல ஒய்ங்கிறத வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஜஸ்ட் இதை ஃபார்முலா அப்ளை பண்ண போறோம். சரிங்களா? என்ன அப்ளை பண்ண போறோம்? யூ ஒய்க்கு பதிலாக என்ன பண்ணுவோம்? You sine theta. ஏ ஒய்க்கு பதிலாக என்ன பண்ணுவோம்? மைனஸ் ஜி இன்ட்டு டி. இதை சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது என்னது? டி நேரத்துக்கு அப்புறமா அந்த செங்குத்து தொலைவு இருக்கா, அந்த செங்குத்து தொலைவில் அடைந்த இடப்பெயர்ச்சி பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னா ஃபார்முலா என்னது? S equal to U T plus one by two A T square. Same formula தான். சரிங்களா? ஸோ என்ன செய்வோம்? இந்த இடத்துல செங்குத்து அப்படிங்கிறனால இங்கே ஒய் போடுவோம், இங்கே ஒய் போடுவோம், இங்கே ஒய் போடுவோம், இங்கே ஒய் போடுவோம். அதைத்தான் இங்கே என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா எழுதியிருக்கேன். இப்போ எந்த இடத்துல டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு, இடப்பெயர்ச்சியா இருக்குன்னா ஒய்ங்கிற இடத்துல. So S Y equal to Y, செங்குத்து தானே, அப்போ U Y equal to U sine theta. முடுக்கம் எதுக்கு எப்படி செயல்படுது? புவியீர்ப்பு விசைக்கு எதிராக செயல்படுது. ஸோ மைனஸ் ஜி. ஜஸ்ட் இதை அப்ளை மட்டும்தான் பண்ண போறோம், வேற எதுவுமே செய்யலை. சரிங்களா? இப்போ இதுக்கு பதிலாக என்ன போடுவோம்? இங்கே ஒய் போடுவோமா? ஸோ ஒய் போட்டிருக்கோம். யூ ஒய்க்கு பதிலாக என்ன போடுவோம்? You sign தீட்டாவா? ஸோ இந்த யூ ஒய்க்கு பதிலாக இங்கே என்ன போட்டிருக்கோம்? U sine theta into T. சரிங்களா? இந்த ஒன் பை டூ இங்கே அப்படியே இருக்கு. இந்த ஏ ஒய்க்கு பதிலாக என்ன ஜி போடுவோம்? மைனஸ் ஜி போடுவோம். ஸோ அதான் மைனஸ் இங்கே இருக்கு, ஜி இங்கே இருக்கு. அடுத்த டி ஸ்கொயர்டா அப்படியே எழுதியாச்சு. இதை என்ன செய்ய போறோம் அப்படின்னா இதை சமன்பாடு மூணுன்னு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சமன்பாடு ஒண்ணுல டீக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிருந்தோம். என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருந்தோம்? T equal to X by U cos தீட்டான்னு கண்டுபிடிச்சோமா? அந்த இதைத்தான் இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். இப்போ டீக்கு பதிலாக என்ன பண்ண போறேன்? எக்ஸ் you cos தீட்டாவை இங்க பிரதியிட போறேன். அப்ப டீக்கு பதிலாக இந்த டீக்கு பதிலாக இங்க எதை பிரதியிட போறோம்? எக்ஸ் you cos theta பிரதிட்டாச்சுவா? அதே மாதிரி இந்த டி ஸ்கொயருக்கு பதிலாக இதை இங்க பிரதிடலாமா? என்ன வரும்? எக்ஸ் இருக்கா? ஸோ எக்ஸ் ஸ்கொயர், you இருக்கா? You square, cos இருக்கா? காஸ் ஸ்கொயர். எதுக்கு பதிலாக இதை இங்க பிரதிடுறோம், அவ்வளவுதான். சரிங்களா? இதுல ஏதாவது டவுட் இருக்கா? டவுட் இருக்காது. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த யூவும் இந்த யூவும் கேன்சல் ஆயிரும். இங்க மேலே எக்ஸ் இருக்கா, அந்த எக்ஸை தான் இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். சைன் தீட்டா பை காஸ் தீட்டானா டேன் தீட்டா, நைன்த்லேயே படிச்சிருப்போம். இங்க one by two G X square U square cos square theta. சரிங்களா? இப்போ என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா நம்ம பெரும உயரம் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா கண்டுபிடிக்க போறோம். இது மூன்றாவது சமன்பாடை பயன்படுத்துவோம். இயக்க சமன்பாடுல V square equal to U square plus two ஏஎஸ்ஆ. எந்த அச்சில்? ஒய் அச்சில் தான் பெரும உயரம் வருது. எப்போ பெரு பெரும உயரம் வருது? ஒய்யில் அதோட திசை வேகம் ஒய்யில் நம்ம ஜீரோன்னு வரும்போது வருது. சரிங்களா? ஸோ நம்ம செங்குத்து தான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா செயல்படுத்துறோம். So U Y equal to U sine theta. இப்போ பொருள் எப்படி செயல்படும்? புவியீர்ப்பு முடுக்கத்துக்கு எதிராக தான் செயல்படும். அதான் A Y equal to minus G. இப்போ எந்த இடத்துல அதனுடைய திசை வேகம் ஜீரோவா மாறுதோ அப்போதான் ஹைட் மேக்ஸிமம் ஹைட் இருக்கும். அதனால என்ன பண்றோம், அதோட displacement X equal to H maximum, V Y equal to zero. ஏன் விஒய் ஈக்குவல் டு ஜீரோ போடுறோம்? எந்த இடத்துல அதோட நம்ம கொடுக்கக்கூடிய திசை வேகம் முழுவதும் ஜீரோ ஆகுதோ அப்பதான் அந்த பொருள் என்ன செய்யும், மேக்ஸிமம் ஹைட் என்ன செய்யும் அப்படின்னா அடையும். அதனால தான் அங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா அப்ளை பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஜஸ்ட் இதை இந்த ஃபார்முலாக்குள்ள அப்ளை பண்ண போறோம், அவ்வளவுதான். சரிங்களா? இப்போ ஒய்ஹெச் தானே. ஸோ இங்கே ஒய், இங்கே ஒய், இங்கே ஒய், இதைத்தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். ஜஸ்ட் அப்ளை பண்ணலாமா? அப்போ இந்த ஜீரோ விஒய்க்கு பதிலாக என்ன பண்ணுவோம், ஜீரோ ஸ்கொயர்டு. அடுத்து யூஒய்க்கு பதிலாக என்ன பண்ணுவோம், U square sine square theta. இந்த ரெண்டு அப்படியே எழுதியாச்சு. இந்த ஏஒய்க்கு பதிலாக என்ன பண்ணுவோம், மைனஸ் ஜி. எஸ்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணுவோம், ஹெச் மேக்சிமம். எழுதியாச்சப்பா. ஜீரோ வச்சு ஜீரோ எத்தனை பிறக்கலாம், ஆன்சர் தான் ஜீரோ தான். ஸோ மைனஸாக இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கமாக போகும்போது எதாவது மாறிடும், ப்ளஸ்ஸாக மாறிடும். சரிங்களா? இப்போ நமக்கு பெரும உயரம் தானே வேணும். ஸோ இந்த ஹெச் மேக்ஸிமம் மட்டும் வச்சுக்கிட்டு இங்கிட்டு பெருக்கலா இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்துருச்சுன்னா எதா மாறிடும், வகுத்தலா மாறிடும். அவ்வளவுதான். ரொம்ப ஒரு எளிமையான ஒரு கொஸ்டின். சரிங்களா? கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்க செய்ய வேண்டிய ஒண்ணே ஒண்ணு, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பிளஸ் ஒன் மாணவர்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.